பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் IAS அதிகாரிகளாக பணிபுரிந்தவங்க, மாநகராட்சி கமிஷனராக பணிபுரிந்தவங்க, இவங்க எல்லாம் இப்போ இருக்கிறவங்க, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருடைய சொத்து மதிப்பையும் அந்த இணையதளத்தில், கலெக்டருக்கென்று இருக்கக்கூடிய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறாங்க. இது பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு செயலாக தற்போது போயிட்டுருக்கு. என்ன சர்ச்சைக்குரிய செயல் அப்படின்னு சொன்னால், மூத்த அரசு அலுவலர்களே, உயர் அலுவலர்களே தங்களுடைய சொத்து மதிப்புகளை இப்படி ஓப்பன் டாக்காக பப்ளிக்கில் வெளியிடும்போது அரசு பிற அலுவலர்கள் ஏன் தங்களுடைய சொத்து மதிப்பை அந்தந்த துறை வாரியான இணையதளத்தில் வெளியிடக்கூடாது அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிற முழு தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவையில் பணிபுரிந்த மற்றும் பணிபுரிந்து வரும் IAS அதிகாரிகளின் சொத்து பட்டியல் IAS அதிகாரிகளுக்கான இணையதளத்தில் வெளிப்படைத்தன்மையோடு பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதுபோல அனைத்து அரசு ஊழியர்களும் தங்கள் சொத்து விவரங்களை வெளியிட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. தமிழகத்தில் உள்ள அரசு அலுவலகங்களில் உயர் அதிகாரம் படைத்தவர்கள் IAS அதிகாரிகள், துறை செயலர்கள், இணைச் செயலர்கள், கலெக்டர்கள், மாநகராட்சி கமிஷனர்கள் என பல்வேறு உரிய பணியிடங்களில் நியமிக்கப்படுகிறார்கள். தலைமை பொறுப்பில் உள்ள இந்திய ஆட்சியாளர்களான IAS இவர்கள் வெளிப்படைத்தன்மையுடன் தங்களது சொத்து பட்டியலை ஆண்டுக்கு ஒரு முறை வெளியிட வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இதை ஏற்று அதிகாரிகள் ஒவ்வொருவரும் தங்களது சொத்து பட்டியலை services dot e office dot G O V dot in என்ற இணையதளத்தில் வெளியிட்டு வர்றாங்க. சிலர் தங்களது பெயரில் உள்ள சொத்து விவரங்களை கூறியிருக்கிறாங்க. சிலர் அதிகாரிகள் தங்களுடைய குடும்ப சொத்துக்களை தெரிவித்திருக்கிறாங்க. சிலர் அது மூலம் கிடைக்கக்கூடிய வருவாயும் கூட சொல்லியிருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் இதற்கு முன்பு பணிபுரிந்த IAS அதிகாரிகளும் தங்கள் சொத்து விவரங்களை அந்த இணையதளத்தில் வெளிப்படைத்தன்மையோடு பதிவேற்றம் செய்திருக்கிறாங்க. குறிப்பாக தன்னுடைய கையெழுத்தை அதில் பதிச்சு வெளியிட்டிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது தலைமைச் செயலாளராக இருக்கும் முருகானந்தம் கோவையில் கலெக்டராக அவர் பணிபுரிந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் தனது குடும்பத்திற்கு எட்டு சொத்துக்கள் இருப்பதாகவும் அதனுடைய மதிப்பு பதினேழு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் எனவும் தெரிவித்திருக்கிறார். தமிழக தலைமை தேர்தல் கமிஷனராக இருக்கும் அர்ச்சனா பட்நாயக் கோவை கலெக்டராக பணிபுரிந்தவர் என்பவர் குறிப்பிடத்தக்கவர். அவர் தன்னுடைய சொத்து மதிப்பாக எண்பத்தி ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஆயிரம் இருக்கிறதாக கணக்கு காட்டியிருக்கிறார். மாநகராட்சி கமிஷனராக இருந்த கார்த்திகேயன் நகராட்சிகள் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை முதன்மைச் செயலாளராக தற்போது இருக்கிறார். இவர் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள குடும்ப சொத்துக்களை தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் சென்னை மற்றும் காஞ்சிபுரத்தில் உள்ள பிளாட்டுகளையும் பட்டியலிட்டு சொத்து மதிப்பையும் வெளியிட்டிருக்கிறார். அவருடைய சொத்து மதிப்பு ஆறு கோடியே ஒன்பது லட்சம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய கலெக்டராக இருக்கக்கூடிய கிராந்த்குமார் தெலுங்கானாவில் உள்ள குடும்ப சொத்தில் தனது பங்கு மதிப்பு மட்டும் ரூபாய் ஆறு லட்சம் என கூறியிருக்கிறார். மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரன் சென்னை கோயம்பேடு பகுதியில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் சொந்த வீடு திட்டத்தின் கீழ் டைப் ரெண்டு பிரிவில் அவர் வீடு கட்டி வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார். இதன் தோராய மதிப்பு ஒரு கோடியே பதினாறு லட்சம் என தெரிவித்திருக்கிறார். மாநகராட்சி கமிஷனராக இருந்த ஸ்வரன்குமார் தெலுங்கானாவில் ரூபாய் முப்பத்தி அஞ்சு லட்சம் மதிப்புள்ள விவசாய நிலம் இருப்பதாகவும் ஆண்டுக்கு ரூபாய் ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் வருவாய் கிடைப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். முந்தைய மாநகராட்சி கமிஷனர் பிரதாப் மற்றும் பொள்ளாச்சி சப் கலெக்டராக உள்ள கேத்ரினா சரண்யா ஆகியோர் தங்களுடைய சொத்து மதிப்புகளை குறிப்பிடவில்லை. இது குறித்து தகவல் அறியும் உரிமைச் சட்ட பயிற்சியாளர் திரு ஹக்கீம் அவர்கள் கூறும்போது, தமிழகத்தில் அரசு துறைகளில் தலைமை பொறுப்பில் உள்ள IAS அதிகாரிகள் தங்கள் சொத்து மதிப்பை வெளிப்படையாக அறிவித்திருக்கின்றனர். இதே போல விஏஓக்கள் முதல் அனைத்து அரசு ஊழியர்களையும் தங்கள் சொத்து மதிப்புகளை வெளியிட வேண்டும் என்று குறிப்பிட்டார். இதில் நம்ம கோயம்புத்தூரில் இருந்த அந்த உயர் அலுவலருடைய சொத்து மதிப்பை நம்ம அப்படியே பட்டியலாக பார்க்கலாம். திரு முருகானந்தம் அவருடைய சொத்து மதிப்பு அவங்க காட்டியிருக்கிறது பதினேழு கோடியே முப்பத்தி ஓரு லட்சம். அதே நீரஜ் மிட்டல் அவர் சொத்து மதிப்பு அஞ்சு புள்ளி பதிமூணு கோடி. கார்த்திகேயன் அவர்களுடைய சொத்து மதிப்பு ஆறு புள்ளி ஒன்பது கோடி. அனில் மேஷ்ரம் அவங்களுடைய சொத்து மதிப்பு ரெண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு கோடி. அர்ச்சனா பட்நாயக் அவங்களுடைய சொத்து மதிப்பு எண்பத்தி ஒம்பது புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம். அன்சுல் மிஸ்ரா அவர் தன்னுடைய சொத்து மதிப்பை சொல்லியிருக்கும் போது ஒன்று புள்ளி தொண்ணூற்றி மூணு கோடி. நாகராஜன் எண்பத்தி நாலு புள்ளி ஏழு லட்சம். லதா மூணு புள்ளி இருபத்தி மூணு லட்சம். ராஜாமணி அறுபத்தி மூணு லட்சம்.
விஜய கார்த்திகேயன் பத்தொம்பது புள்ளி அறுபத்தஞ்சு லட்சம், சிவராசு நாலு புள்ளி பத்து கோடி, சமீரன் அஞ்சு புள்ளி முப்பத்தி மூணு கோடி, காயத்ரி கிருஷ்ணன் ரெண்டு புள்ளி பதினாலு கோடி, கற்பகம் நாலு புள்ளி தொண்ணூறு கோடி, குமரவேல் பாண்டியன் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஏழு கோடி, ஸ்வரன்குமார் முப்பத்தி அஞ்சு லட்சம், கிராந்திகுமார் ரூபாய் ஆறு லட்சம், ராஜகோபால் ரூபாய் மூணு லட்சத்தி அறுபத்தி அஞ்சு கோடி, சிவகுரு பிரபாகரன் ஒன்று புள்ளி பதினாறு கோடி ஆகிய இத்தனை அதிகாரிகளுடைய சொத்து மதிப்பையும் அந்த இணையதளத்தில், கலெக்டருடைய இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. கூடிய விரைவில் அந்த இணையதளத்தை பயன்படுத்தி உங்கள் ஏரியாவில் கலெக்டருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ வெளியிட்டிருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ அதற்கென்று ஒரு சிறப்பு வீடியோ கூட நம்ம கூடுதலாக நம்ம வெளியிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. இந்த செய்தி கட்டிங் பேப்பர் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லா அரசு அலுவலர்களும் இதுபோல் தங்களுடைய சொத்து மதிப்பை வெளிப்படையாக சொல்லிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நம்மை போன்றவர்களுடைய எதிர்பார்ப்பு. திரு மதுரை ஹக்கீம் கூட அதை குறித்து தான் இந்த ஊடகத்திற்கு அவர் பேட்டியளித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.